ஜெய் குருதத்தா, ஸ்ரீ குருதத்தா, ஸ்ரீ மாத்ரே நமஹா. இந்த பதிவில் நம்ம வந்து அம்பாளோட உபாசனை பத்தி நம்ம பேசிட்டு இருக்கோம். அம்பாளோட லலிதா ரகசிய சஹஸ்ரநாமங்களை பத்தி விளக்கங்களை பத்தியும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு வந்துட்டே இருக்கோம். உபாசனா அப்படின்னா என்னன்னா, அம்பாளோடையே நம்ம வந்து அந்த டிராவல் பண்றோம், அம்பாளோடையே எப்பவுமே இருக்கிறோம் அப்படின்ட்டு அர்த்தம். அந்த உபாசனை நம்ம அம்பாளோட உபாசனை நம்ம பண்ணும்போது நமக்குள்ள இருக்கிற அம்பாளோட பாஹ்ய சரீரத்தை நம்ம வந்து வர்ணனை பண்றோம். அதே போல அம்பாளோட உள்ள இருக்கிற அந்த சக்தி அந்த குணங்களை கூட நம்ம தெரிஞ்சுக்கணும். அந்த மாதிரி தெரிஞ்சுக்கிட்டு அந்த மாதிரி குணங்களை கூட நமக்குள்ள வரா மாதிரி நம்ம வந்து நம்மளோட குணங்களை மாத்திக்கிட்டு அந்த பயணம் படும்போது அந்த சுத்த சைத்தன்யம் நமக்கு வந்து அட்ராக்ட் ஆகும். அப்போதான் அம்பாளோட எனர்ஜி முழுசா நமக்குள்ள இறங்கும். ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஸ்ரீ மாத்ரே நமஹா அப்படின்ட்டு அம்பாளோட ஒரு ஒரு மந்திர பீஜங்களோட நம்ம வந்து அம்பாளுக்கு அந்த பராசக்திக்கு நம்ம வந்து கூப்பிடுறோம். ஒரு ஒரு பீஜ சக்தியோட நம்ம கூப்பிடும் போது அது எப்பவுமே நம்ம வந்து லலிதா சஹஸ்ரநாமங்களை படிக்கும் போது ரொம்ப ஃபாஸ்டா நம்மளுக்கு தெரியும், படிக்க வரும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சுலபமா ஃபாஸ்டா படிக்க கூடாது. ஒரு ஒரு நாமத்தோட அர்த்தம் தெரிஞ்சுக்கிட்டு ஒரு ஒரு நாமம் உச்சரிக்கும் போது அது கரெக்டா உச்சாரணை பண்ணிட்டு அந்த எனர்ஜி கூட நமக்குள்ள இறங்குற மாதிரியும் அம்பாளோட சக்தி மட்டும் கிடையாது, அம்பாளோட குணங்கள் கூட நமக்கு வந்து அலவரணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இந்த லலிதா சஹஸ்ரநாமத்தோட விளக்கங்கள் வந்து நம்ம பார்ப்போம்.
கதம்ப மஞ்சரி கிளுப்த கர்ணபூர மனோஹரா. அந்த முகமண்டலத்துல இப்போ காது பத்தி நம்ம சொல்ல போறோம். கதம்ப புஷ்ப கொத்துனால அந்த கர்ணம், கர்ணம்னா காது அப்படின்னு அர்த்தம். அந்த கதம்பம் அப்படின்னா அம்பாளுக்கு வந்து ரொம்ப பிரீத்தியான புஷ்பங்களோட புஷ்பங்கள்ல ஒண்ணு. அந்த கதம்ப, அந்த மேலலோகத்துல இருக்கிற அந்த கதம்ப வனம், அந்த வனமே ஒரு ஒரு கார்டன் மாதிரி, ஒரு கதம்ப கார்டன் அப்படின்ட்டு இருக்கும். அதுல வந்து கதம்ப புஷ்பங்களோட ஒரு கொத்து அம்பாளோட காதுல அந்த புஷ்பங்களை கொத்து வந்து காதுல அம்பாள் வந்து கம்மல் மாதிரி சொருங்கிட்டு இருக்காங்க சொருங்கிட்டு இருக்காங்களா. அந்த புஷ்பங்களே அந்த புஷ்பங்களுக்கே அழகு வந்திருக்கு அம்பாள் வந்து அந்த காதுல வச்சுக்கிறதுனால. அந்த மாதிரி அம்பாளோட காது முழுசா அந்த புஷ்பத்தை கொத்துனால மொத்தமா கவராகி இருக்கும்போது அந்த கர்ணங்கள், கர்ணங்கள்னா காது ஃபுல்லா கவராகி ரொம்ப மனோகரமா ரொம்ப அழகா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம்.
அடுத்த நாமம் தாட்டங்க யுகலி பூத தபனோடுப மண்டலா. தாட்டங்கம் அம்பாளோட காது கம்மல் பேரு வந்து தாட்டங்கம் அப்படின்னு பேரு. யுகலி அமையப்பட்ட, அந்த தாட்டங்கங்களோட அமையப்பட்ட பூத தபன உட உடுப்பா, தபனா அண்ணா சூரியன், உடுப்பா அண்ணா சந்திரன். அந்த சூரிய சந்திரனங்களே காது அலங்காரமா தாட்டங்க அம்பாளோட தாட்டங்கங்களா இருக்கிறதுக்கு அம்பாள் கிட்ட வந்து பர்மிஷன் கேக்குறாங்களா வந்து, அம்மா உன்ன உன்னோட அலங்காரமா உன்னோட காது கம்மலா நாங்க வந்து சூரிய சந்திரங்களை வந்து உன்னோட காது கம்மலா அலங்காரமா இருப்போம் தாயி அப்படின்னு சொல்லிட்டு அம்பாளு கிட்ட வந்து கேக்குறாங்களா. சூ அந்த சூரியன் சந்திரங்களே இந்த உலகத்துக்கே வந்து ஆஹ் உலகத்துக்கே வந்து வெளிச்சம் கொடுக்கறவங்க அம்பாளோட காது கம்மலா இருந்துட்டு நாங்க அலங்காரமா இருக்குமா அம்மா அப்படின்ட்டு கேக்குறாங்கன்னும் போது அந்த அம்பாளோட வெளிச்சம் இன்னும் எவ்வளவு அழகா இருக்கும், எவ்வளவு செகுப்பா இருக்கும், எவ்வளவு வெளிச்சமா இருக்கும். அந்த வெளிச்சத்துக்கே பத்தாத அளவுக்கு இவங்க காது கம்மலா அந்த சூரியன் சந்திரனுங்கள் இருக்காங்கன்னா அப்போ அம்பாளோட அந்த முக வர்ச்சஸ் எப்படிப்பட்ட வர்ச்சஸ் அம்பாளதே சொல்லுங்க. பத்மராக சிலாதர்ச பரிபாவி கபோலபூஹு. அந்த பத்மராகம் அப்படி அப்படின்னு சொல்லிட்டு வர அந்த மணியோட செதுக்கப்பட்ட அம்பாளோட கன்னங்கள், கபோலம் அப்படின்னா கன்னங்கள் அப்படின்னு அர்த்தம். அந்த கன்னங்கள், அம்பாளோட கன்னங்கள் எப்படி இருக்குன்னா அந்த பத்மராக மணிங்களோட செதுக்கப்பட்ட செய்யப்பட்ட ஒரு கண்ணாடி மாதிரி அம்பாளோட அந்த கன்னங்கள் இருக்கான். அந்த கன்னங்களை அம் அந்த காமேஸ்வரனை வந்து என்னோட முகத்தை உன்னோட கண்ணாடி அன் உன்னோட கன்னங்களை கண்ணா கன்னங்கள்ல நான் பாத்துக்கலாமா அப்படின்ட்டு கேட்கற அளவுக்கு கேட்கற அளவுக்கு அவரோட ஃபேஸே அம்பாளோட கன்னங்கள்ல தெரியற அளவுக்கு அப்படி மளமளன்னுட்டு அப்படி அம்பாளோட கன்னங்கள் இருக்கு அப்படின்ட்டு அர்த்தம். நவவித்ரும பிம்பஸ்ரீ ஞக்காரிரதனச்சதா
அப்படின்னா புத்தம் புதியாக இருக்கிற பவளம். அந்த பவளம் எந்த கலர்ல இருக்கு?
ஞக்காரி அப்படின்னா பழிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். பிம்பம் அப்படின்னா பிம்ப பழம் அப்படின்னா கோவ பழம் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். அந்த பிம்ப பழம் வந்து பழிக்கும் போது எந்த கலர்ல இருக்கும்? அது நேச்சுரலா இருக்கும் இல்லையா? யாரா யாரோ பூசுற கலர் கிடையாது அது. அந்த பவளம் கலரும் அந்த கோவ க கோவ பழம் பழிக்கும் போது இருக்கிற கலரும் நேச்சுரலா எந்த அளவுக்கு அந்த கலர் வர்ணிக்க முடியாத அளவுக்கு இருக்குமோ, வேற எந்த பொருள் கூட அந்த அந்த கலர்ல இருக்காது இல்லையா? அந்த மாதிரி ஒரு கலர்ல அம்பாளோட அந்த லிப்ஸ் இருக்கு, அந்த உதடு இருக்கு அப்படின்ட்டு சொல்றாங்க. ரதநச்சதா அந்த பள்ளுங்களை வந்து கவர் பண்ற மாதிரி அந்த ரெண்டு அதுக்கு திருஷ்டி படா மாதிரி மூடுறதுக்கு அந்த கோவ பழங்களோட இருக்கிற அந்த லிப்ஸ் வந்து கவர் பண்ணிட்டு இருக்கா அம்பாளோட பல். அந்த அம்பாளோட உதட்டுக்கு வந்து வர்ணிக்கிறதுக்கு வேற எதுவுமே சமமா இருக்கிற அந்த பதிவே இங்க பதங்களே அந்த வாக்கியங்களே இங்க இல்லை. அந்த ரஜனச்சதான் அந்த அளவுக்கு அந் அம்பாளோட அந்த லிப்ஸ் வந்து அப்படி அப்படி ஒரு கோவ பழத்தோட இருக்கிற நேச்சுரல் கலரோட சேர்ந்து இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சுத்த வித்யாம் குராகார த்விஜ பங்கி த்வயோஜ்வலா. சுத்த வித்யா, சுத்த வித்யாம் அப்படின்னா சுத்த வித்யா அப்படின்னா பதினாறு அக்ஷரங்களோட மந்திரம், பீஜாட்சர மந்திரம். ஏன்னா பதினாறு சங்கியக்கு வந்து ரொம்ப முக்கியத்துவம் இருக்கு. பதினாறு கலைங்கள், பதினாறு அக்ஷரங்கள், ஷோடசி மந்திரம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அம்பாளோடது கடைசி மந்திரம் ஷோடசி மந்திரம் இல்லையா? ரொம்ப முக்கியமான மந்திரம். பதினாறு பீஜ அக்ஷத்திர பீஜாட்சரங்களோட இருக்கும். அப்படிப்பட்ட பதினாறு பதினாறு கலைங்களோட அந்த ரெண்டு வரிசையோட அம்பாளோட அந்த பல் இருக்கு அப்படின்னா துவயம் அப்படின்னா ரெண்டு, பங்கி அண்ணா வரிசை. அந்த ரெண்டு வரிசையா எப்படி இருக்குன்னா விதங்கள் மாதிரி, அந்த பீஜங்களே விதங்கள் மாதிரி இருக்கா, அந்த பல்லு விதங்களை மாதிரி அந்த அளவுக்கு அழகா வரிசையா அந்த பங்கியோட இருக்கிற மாதிரி மேல பதினாறு கீழே பதினாறு அப்படி முப்பத்தி ரெண்டு பல்லும் அந்த அளவுக்கு பங்கியோட வரிசையா துவந்தமா அப்படி ரொம்ப அழகா அமர்ச்சிருக்கு அப்படின்ட்டு அர்த்தம்.
அம்பாளோடைய அழகு பத்தியும் நிறைய அம்பாளோட நாமத்தோட விளக்கத்தை பற்றியும் நம்ம இப்போ ஒன்று ஒன்றா தெரிஞ்சுக்கிட்டு வரும்போது அம்பாளோட திவ்ய அனுகிரகத்தினால இச்சா சக்தி, ஞான சக்தி, கிரியா சக்தி அப்படி அண்டு தீட்சை வந்து இந்த வருஷம் காஞ்சிபுரம் ஸ்ரீசக்கர தத்தக்ஷேத்திரத்துல வரக்கூடிய தேவி நவராத்திரி அன்னைக்கு நான் வந்து ஒரு நாள் டேட் சொல்ல போறேன். சீக்கிரமா அடுத்த பாகத்துல அந்த டேட் சொல்ல போறேன். அந்த நாள் எல்லாருக்கும், எல்லா அம்பாளோட உபாசகர்களுக்கும், இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்களுக்கும் இந்த உபாசனா சொல்லப்படும். அன்னைக்கு எல்லாரும் தத்தக்ஷேத்திரத்துல வந்து அம்பாளோட ஹோமத்திலும் அபிஷேகத்திலும் நீங்க வந்து பார்ட்டிசிபேட் பண்ணி அம்பாளோட பரிபூர்ண அனுகிரகம் நீங்க பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் அம்பாளோடைய அனுகிரகம் பிரசாத சித்தியர்த்தம். ஜெய் குருதத்தா. ஸ்ரீமாத்ரே நமஹா.